Hi 360 Tamil viewers, welcome to the Rusi program. இன்றைக்கி நம்ம ருசி ப்ரோக்ராம்னா எந்த ஷாப்பை பற்றி பார்க்க போகிறோம்னா, அடிக்கிற சம்மருக்கு வந்து இப்போ நம்ம வந்து இளநீ, வாட்டர் மெலன் சொல்லி நிறையா சாப்பிட்ருக்கோம். எங்கெங்கடா ஷாப் இருக்குன்னு சொல்லி தேடி போய் நம்ம வாங்கி குடிச்சிட்ருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி கரும்பு ஜூஸ் அப்படிங்கிற ஒரு ஷாப்பில் தான் இப்போ நம்ம இங்கே நின்றுருக்கோம். இந்த ஷாப் எங்கே இருக்குன்னா நம்ம செந்தில்குமரன் தேட்டருக்கு பக்கத்துலேயே இருக்குது. இங்கே வந்து சாதாரண கரும்பு ஜூஸில் 40 வகையான கரும்பு ஜூஸ் வந்து இங்கே அவைலபிளாக இருக்காமா. அது என்னென்னு உள்ளே போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம ஷாப்புக்குள்ளே வந்துட்டோம். நம்ம இப்போ ஷாப்போட ஓனரை மீட் பண்ணி இந்த ஷாப்போட என்ன ஸ்பெஷாலிட்டிஸ் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய்,
வணக்கம், அசோக் குமார்.
உங்கள் பேர்? எவ்வளோ வருஷமாக இந்த இதை ரன் பண்ணிகிட்ருக்கீங்க?
நம்ம 2 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். கடந்த 2 வருஷமாக இந்த தொழிலில் இருக்கோம்.
எல்லா இடத்துலேயும் தான் கரும்பு ஜூஸ் கிடைக்குது. அது என்ன இந்த ஷாப்புக்குன்னு என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டியாக?
நம்ம ஷாப்புக்கு வந்து ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் வந்து நார்மலாக எல்லா இடத்துலையும் வந்து 2 வகை 3 வகையான கரும்பு ஜூஸ் தான் கிடைக்கும். நம்மக்கிட்ட வந்து 40 வகையான கரும்பு ஜூஸ் வந்து பழ ரசத்தோடு கொடுக்குறோம். பழங்கள், காய்கறிகள் ப்ளஸ் ஆயுர்வேத முறையில் வந்து நம்ம கொடுக்குறோம். ஸ்பெஷலாக சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா வெத்தலையில் நீங்கள் எங்கேயுமே குடிச்சிருக்க மாட்டீங்க. வெத்தலை ஜூஸ் நம்ம வந்து வெத்தலையில் கரும்பு கூட சேர்த்து கொடுக்குறோம். ஆயுர்வேதிக்கில் பார்த்தீங்கன்னா சோத்து கத்தாழை அது கூட கொடுக்குறோம். அருகம்புல் கரும்பு ஜூஸ் கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா துளசியில் கரும்பு ஜூஸ் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். இது போக வந்து ஏலக்காய், இதெல்லாம் வந்து ஆயுர்வேதிக் முறையில் வந்து உடம்புக்கு வந்து இன்னும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து இன்னும் வந்து அதிக சத்து கொண்டு வரக்காக இந்த கரும்பு ஜூஸ் இருக்குது. இது போக வந்தீங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து ஹனி, அதாவது பார்த்திங்கன்னா தேனில் வந்து கரும்பு ஜூஸ் அவங்களுக்கு வந்து இன்னும் வந்து நோய் எதிர்ப்பு சக்திகள் வந்து அதிகமாக இருக்கக்காக வந்து கரும்பு ஜூஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி பலத்தட்ட 40 வகையான கரும்பு ஜூஸ் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து இன்னும் வந்து நிறையா கொண்டு வரலாம்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஹாய், இப்போ வந்து இந்த ஷாப்பில் ரெகுலர் கஸ்டமர் வந்திருக்காரு. அவர்கிட்ட வந்து இந்த கரும்பு ஜூஸை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hi sir,
Hello sir. Hello sir.
உங்கள் name?
Babu.
Babu, sweet name sir. Regular கஸ்டமரா நீங்கள்?
ஆமாம் சார், நான் ரெகுலர் கஸ்டமர் சார்.
உங்களுக்கு இங்கே பிடிச்ச ஃப்ளேவர் என்ன சார்?
எனக்கு ரொம்ப நிறைய ஃபேவருங்க பிடிச்ச ஃபேவராக இருக்குது. அதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவர் வந்து பனானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து சால்ட் அண்ட் ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும்.
எப்படி சார் இருக்குது? சூப்பராக இருக்குது, நல்லா ஹைஜீனிக்காக இருக்காங்க.
ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது சார், ஹைஜீனிக்காக இருக்குது.
ஓகே, கரும்பு வந்து நீங்கள் எப்படி எங்கேருந்து இது பண்ணுறீங்க?
முக்கியமாக நான் வந்து ஃபஸ்ட்டு தான் சொல்லியிருக்கணும், வந்து அந்நிய குளிர்பானத்தை வந்து ஆதரிக்காமல் நம்ம ஊர் விவசாயிக்காக அவங்கள ஆதரித்து அவங்ககிட்ட இருந்து நேரடியாக கொள்முதல் பண்ணி, கரும்பு சாகுபடி யார் பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட இருந்து நேரடியாக கொள்முதல் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம்.
நம்ம கேன் ஸ்பாட்டுக்கு செகண்டாக ஒரு ரெகுலர் கஸ்டமர் வந்திருக்காரு. அவர்கிட்ட நம்ம இந்த ஷாப்பை பற்றி டீட்டெயில்ஸ் கேன்னு தெரிஞ்சுக்கலாம்.
Hello, good evening. Doctor Barish, professor of RVS College of Pharmacy. 2 years வந்துட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு. மெயின் என்ன அட்வான்டேஜ்னா, there's no mixing, perfection is there, right? And it's pure, it's good for all the health cadres, right from child till adults, even the geriatric patients, senior சிட்டிசன்ஸும் குடிக்கலாம். இது என்ன அட்வான்டேஜ்னா, அவங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம். It reduces the cancer problems. It's good for the digestive system. Moreover, in summer it prevents dehydration, very important. இது நன்மைகள் உங்களுக்கு.
ஓகே வியூவர்ஸ், பார்த்தீங்களா, ஒரு டாக்டரே வந்து நம்ம இந்த ஷாப்பை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டாரு. கண்டிப்பாக இந்த ஷாப்புக்கு நீங்கள் விசிட் பண்ணுங்கள். டேஸ்ட் எல்லா ஃப்ளேவரையும் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். வெத்தலையை போட்டேண்டி சத்தி கொஞ்சம் ஏறுதடி அப்படிங்கிற மாதிரி வெத்தலை கரும்பு ஜூஸை தான் நான் இப்போ டேஸ்ட் பண்ண போகிறேன். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்க போகிறேன். நிஜமாக நான் முன்னாடி பாடின பாட்டுக்கு ஏற்ற மாதிரி வெத்தலையை போட்டேன் சத்தி கொஞ்சம் ஏறிச்சுங்கிற மாதிரி கரும்பு ஜூஸில் வெத்தலை ஃப்ளேவர் சீரியஸாக சூப்பராக இருக்குங்க. வெத்தலை அப்படியே நம்ம டேஸ்ட் பண்ணி ஒரு சாறு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது சாறை உரியறது அப்படின்னு சொல்லல, அதே மாதிரி கரும்புல அந்த சாறை உறிஞ்சு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக எல்லாரும் வந்து டேஸ்ட் பண்ணுங்கள். இருக்கிற 40 வகையான ஜூஸையும் டேஸ்ட் பண்ணி பாருங்க. ஹைஜீனிக்காக இருக்குமா? இப்போ ஷாப்புக்கு வரவங்களாம் பார்த்தாங்கன்னா இங்கே ஹைஜீனிக்காக இருக்குமா இல்லை வேண்டாம் அப்படிங்கிற நிறைய பேர் யோசிப்பாங்க. ஏன்னா வெளியே குடிக்கும்போது ஐஸ் கட்டி யூஸ் பண்ணுற, ஐஸ் யூஸ் பண்ணுறது, அது எங்கே அந்த ஐஸ் வாங்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கெல்லாம் தெரியாது. ஸோ நீங்கள் எப்படி ஹைஜீனிக்காக கொடுக்குறீங்களா?
ஸோ ஃபஸ்ட்டு கஸ்டமர் ஃபீல் பண்ணது தான். நம்ம வந்து கஸ்டமர் ஃபீட்பேக் நோட்டுன்னு சொல்லி நம்ம ஒன்று வச்சுருக்கோம். அவங்ககிட்ட கேட்குற ஃபீட்பேக் வந்து நம்ம எழுதி வச்சுக்கோம். ஃபஸ்ட்டு வந்து ரோட் சைடில் வந்து ஒரு ஹைஜீனிக் இருக்காது. ரோட்டில் நின்று கூட ஒரு ஃபேமிலியோட போகும்போது நின்று தான் குடிக்கணும். ஐஸ் கட்டியெல்லாம் போட்டுருந்தோம். நம்ம வந்து ஐஸ் கட்டி அவாய்ட் பண்ணுறதுக்கு என்னன்னு நம்ம யோசிச்சோம். இப்போ என்னென்னா கரும்பை வெட்டி நம்ம அந்த கரும்பை வந்து கூல் பண்ணுறதுக்காக ஃப்ரிட்ஜில் வச்சு அதை அப்படி கொடுக்கணும். டெய்லி ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ரோட்டில் மண் தூசியெல்லாம் பறக்கும், இதெல்லாம் பறக்கும். அது இங்கே அது எதுவுமே கிடையாது. ஹைஜீனிக்காக கட் பண்ணி நம்ம கையில் சீவுறது கிடையாது. இதுக்கு கரும்பு சீவறதுக்கு தனியாக மிஷின் நம்ம வாங்கி வச்சுருக்கோம். எல்லா இடத்துலையும் கையில் தான் சீவுவாங்க, க்ளவுஸ் போட பண்ணாமல். இங்கே வந்து நம்ம இதுக்கும் தனியாக மிஷின் வச்சு தனியாக கட் பண்ணி கரும்பை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அது கூலாகி அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து போட்டு கொடுக்குறோம்.
இப்போ வந்து நிறைய பேர் யோசிப்பாங்க, என்னடா அவ்வளோ தூரம் போய் குடிக்கணும், அது சும்மா வீடியோ பார்க்குறாங்க அவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து வேறு மாதிரி, அதாவது கஸ்டமருக்கு ஜொமேட்டோ, ஸ்விக்கி அந்த மாதிரி எதாவது இருக்கா?
நம்ம நேரடியாகவே ஃபஸ்ட் நம்ம டெலிவரி கொடுத்துட்டு வந்தோம். 2 லிட்டருக்கு மேலே பார்சல் வாங்கினா லோக்கல் இருக்கிற ஃபேமிலிஸ்க்கு வந்து நம்ம கொடுத்தோம். இது போக வந்து இப்போ புதுசாக வந்து நம்ம ஸ்விக்கி ஜொமேட்டோ வந்ததுக்கப்புறம் கஸ்டமருக்கு டேரெக்டாக கொண்டு போய் கொடுக்குறதுக்கு வந்து அதுக்கான ஆப்ஷன் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எப்போ வேணால் ஸ்விக்கி காலையில் 10 o'clockலேருந்து நைட்டு 9 o'clock வரைக்கும் ஸ்விக்கிலையும் சரி ஜொமேட்டோலையும் சரி, இல்லை ப்ளஸ் வந்து லோக்கல் நீங்கள் பக்கத்து ஏரியா வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி நாங்களே டேரெக்டாக கொண்டு வந்து கொடுக்குறதுக்கான ஆப்ஷன் வந்து வச்சுருக்கோம். நம்ம எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். அது போக வந்து வெப்சைட்லேயும் நம்ம கொடுத்துருக்கோம். சப்போஸ் ஸ்விக்கி ஜொமேட்டோ யூஸ் பண்ண தெரியல வெப்சைட்னா வெப்சைட்லேயே போய் நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு SMS வந்துடும். SMS பார்த்துட்டு நான் உங்களுக்கு வந்து கால் பண்ணி நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம், டிலே ஆகாது.
இப்போது ஸ்விக்கி ஜொமேட்டோவில் டெலிவரி பண்ணுவேன்னு சொன்னீங்களே, எப்படி நீங்கள் பார்சல் பண்ணி கொடுப்பீங்க?
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விக்கி ஜொமேட்டோ மட்டும் இல்லாமல் இந்த பிளாஸ்டிக் பேக்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு அரை லிட்டர் வாட்டர் கேனில் வந்து நீங்கள் எடுத்து ஹேண்டியாகவே எடுத்துகிட்டு போய்க்கலாம். இது ரீயூசபிள் தான், நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஸ்விக்கி ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணிங்கன்னா இந்த இதுதான் டெலிவரி சார்ஜ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பேக்கிங் சார்ஜ் எல்லாம் எதுவுமே நம்ம பண்ணுறது கிடையாது. சப்போஸ் இல்லை நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து பாத்திரம் எடுத்துகிட்டு வந்தால் கூட நாங்கள் இருக்கிற ப்ரைஸ்லேருந்து இன்னும் கம்மி பண்ணி நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். அதுவும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, ஷாப் வந்து இங்கே தான் இருக்குது, வேறு எங்கேயும் பிரான்ச் இல்லைல்ல?
நம்மகிட்ட கரும்பு ஜூஸ் வந்து எக்ஸ்க்ளூசிவாக இந்த ஒரு ஷாப் தான் இருக்குது. நீங்கள் வந்து வந்தீங்கனாலே கடைக்குள்ளே வந்து மூங்கில் பேம்பு இதில் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். மூங்கில் இந்த ஒரு செட்டப் வந்து எங்கேயுமே கிடையாது. வந்தாலே ஒரு பீஸ்ஃபுல்லாக வந்து ரிலாக்ஸாக வந்து கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு நேராக எங்கே போகிறாங்கன்னா மக்கள் வந்து படத்துக்கு போய் ரிலாக்ஸாக பார்த்துட்டு ஃபேமிலி வீக்கெண்டு கூட நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு இடம் வந்து இங்கே இருக்குது. வந்து ரிலாக்ஸாக பண்ணிட்டு போய்க்கலாம் நீங்கள்.
ஓகேங்க அசோக், நீங்கள் மேலும் மேலும் இதே மாதிரி நிறையா பிரான்ச் எல்லாம் ஆரம்பிக்கணும், இன்னும் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு 360 தமிழோட ஒரு விஷஸ். Thank you. என்ன வியூவர்ஸ், ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கிட்டீங்களா? நம்ம கெயின் ஸ்பாட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸு அசோக் இப்போ வந்து ஃபுல்லாக சொல்லிட்டாரு. மறக்காமல் எல்லாரும் வந்து நம்ம கேன் ஸ்பாட்டில் கரும்பு ஜூஸை டேஸ்ட் பண்ணுங்கள். மருத்துவ குணம், அவங்க பார்சல் இருந்து எப்படி கொடுப்பேன், எவ்வளோ ஹைஜீனிக்காக நாங்கள் வந்து இந்த ஷாப்பை வச்சுருக்கோம் அப்படிங்கிறத இப்போ ஃபுல் வீடியோவில் அவரும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு, நாங்களும் காமிச்சிட்டோம். மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க 360 தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க.